அமீரகத்தில் சட்டவிரோதமாக காலாவதியான விசாவுடன் தங்கியிருந்த குற்றத்திற்காக நடப்பு ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மட்டும் 32,000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டதாக ICP தெரிவித்துள்ளது. நாட்டின் குடியிருப்பு மற்றும் வேலைவாய்ப்பு விதிமுறைகளை அமல்படுத்துவதை நோக்கமாக கொண்ட தொடர்ச்சியான ஆய்வு பிரச்சாரங்களின் போது மீறுபவர்கள் பிடிபட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் பலர் தற்போது நாடு கடத்தல் உள்ளிட்ட சட்ட நடைமுறைகளை எதிர்கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு செப்டம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை நடந்த விரிவான விசா பொது மன்னிப்பு திட்டத்தின் முடிவை தொடர்ந்து இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் அக்டோபரில் முடிவடைய இருந்த இந்த திட்டம் விசா மீறுபவர்கள் மீண்டும் அமீரகத்தில் நுழைவதற்கான தடையை எதிர்கொள்ளாமல் தங்கள் நிலைமையை முறைப்படுத்தவோ அல்லது நாட்டை விட்டு வெளியேறவோ அவகாசம் அளித்து 2 மாதங்கள் நீட்டிக்கப்பட்டது. பொது மன்னிப்பு காலத்தில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் வருகை தந்ததாகவும் காலாவதியான விசாவுடன் தங்கியிருந்த பல வெளிநாட்டவர்கள் தங்கள் இருப்பை சட்டபூர்வமாக்கவோ அல்லது அமீரகத்தை விட்டு வெளியேற சலுகை காலத்தை பயன்படுத்திக் கொண்டதாக ICP கூறியுள்ளது. இருப்பினும் இந்த திட்டம் முடிவடைந்த பிறகு சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் அனைவருக்கும் அபராதங்கள் மீண்டும் விதிக்கப்பட்டது. காலாவதியான விசா உள்ளவர்கள் பணியிடத்தில் சுரண்டலுக்கு ஆளாக நேரிடும். இதில் செலுத்தப்படாத ஊதியம் மற்றும் பாதுகாப்பற்ற நிலைமைகள் அடங்கும் என்று அதிகாரிகள் முன்பே எச்சரித்திருந்தார்கள்.